ஆ
இப்போ முன்னாடி தமிழக புதுக்கோட்டை மாவட்ட பிரஸ் கிளப் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறோம்.
வாழ்த்து வாழ்த்து சார்.
முதல் ட்ரிப் பதவி ஏற்று வரீங்க புதுக்கோட்டைக்கு, உங்களுக்கு வாழ்த்துக்கள், சிறப்பு வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம்.
கைத்தட்ட மாட்டீங்களா?
இல்லை இல்லை, அதாவது புதுக்கோட்டை வந்து எனக்கு புதிய ஊர் கிடையாது. புதுக்கோட்டை மாவட்டத்துலேயும் சிவகங்கை மாவட்டத்துலேயும் எல்லா கிராமங்களுக்கும் நான் போயிருக்கிறேன். எல்லா ஊர்களும் எல்லா கிராமங்களும் எனக்கு பரிச்சயமான ஊர். அதில் நீங்கள் எல்லாருமே எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் கேப் ஆகி போச்சு. அதனால் இப்போ தான் மாநில தலைவராகி ஏற்கனவே எல்லா மாவட்டத்துக்கும் போயிட்டேன். இப்போ மூணாவது முறையாக இப்போ பயணம் ஆரம்பிச்சிருக்கேன். அதில் புதுக்கோட்டைக்கு இப்போ முதல் முறையாக வந்திருக்கிறேன். உங்களையெல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம்.
இப்போ நேற்றுக்கு அந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் அண்ணாமலை வந்து ஒரு இதை ஏற்கனவே சொன்னதை வந்து மறுபடியும் வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. அதை நம்ம எப்படி பார்க்குறோம்? தமிழக அரசுக்கு பிஜேபி சார்பாக எப்படி தெளிவுபடுத்துறோம்?
இல்லை, அது நான் ஏற்கனவே நிறைய பேட்டி கொடுத்துருக்கிறேன், இதை பற்றி பதிலும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் என்னென்னா, அந்த தீர்ப்பில் வந்து யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அவங்க சொல்லி, அதனால் அந்த நீதிமன்ற அவமதிப்புன்னு சொன்னாங்க. பட் நாங்கள் நீதிமன்ற தீர்ப்புக்குள்ளே எதுவுமே போக விரும்பலை. என்னென்னா, எல்லாருடைய மனதிலையும் உங்களுக்கும் அந்த அந்த கேள்வி உங்கள் மனசுலையும் இருக்குது, யார் அந்த சாருங்கிறது உங்களுடைய ஒவ்வொருவருடைய மனதில், தமிழ்நாட்டில் வாழ்கிற எல்லா பெண்களுடைய மனதிலையும் அந்த சார் யாருங்கிறது இருக்குது. ஆனால் அதன் குற்றப்பத்திரிகையில் காவல்துறை சரியாக விசாரிக்கலை. அது மட்டும் இல்லை, ஞானசேகரன் வந்து முதல்ல அந்த பாலியல் வன்கொடுமை செய்த பிறகு ஒரு போலீஸ் அதிகாரியிடம் பேசியிருக்கிறார். அந்த போலீஸ் அதிகாரி யாருங்கிறது முதல்ல தெரியலை. அதுக்கு பிறகு 24ஆம் தேதி என்னென்னா வழக்கிலேருந்து வெளியே வந்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு தான் எஃப்ஐஆர் போட்டு திருப்பி ஞானசேகரனை வழக்கில் விசாரிக்கிறாங்க. ஆக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு குழப்பமான ஒரு நிலைமையில் தமிழக மக்கள் வந்து ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கிறாங்க. இது தெளிவுபடுத்த வேண்டியது நம்ம தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தணும். அல்லது அதில் வந்து காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும்போது சார்ஜ் ஷீட் போடும்போது சரியாக விசாரிக்கவில்லை என்பது போல பல குற்றச்சாட்டுகள் அதில் இருக்கிறது.
இப்போ நேற்றுக்கு செல்வ பெருந்தகை தேமுதிக அந்த பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு பேரும் திமுக கூட்டணிக்கு வரணும்னு அழைப்பு, பகிரங்கமாக அழைப்பு விடுத்திருக்காரு. ஏற்கனவே அவங்க ரெண்டு பேருமே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்தவங்க, இருக்கிறவங்க. அதை நம்ம எப்படி
அதாவது இப்போ நான் வந்து எல்லாரையும் ஒரு அணியில் திரள வேண்டும் நான் சொல்கிறேன். அது மாதிரி மதிப்புக்குரிய நண்பர் செல்வ பெருந்தகை வந்து அவருடைய கூட்டணிக்கு அவங்க கேட்டிருக்கிறாங்க. அது அவருடைய சொந்த கருத்து. அதை பற்றி நம்ம ஒன்றும் கருத்து சொல்வதற்கு இல்லை.
இந்த பாஜக சார்பாக ரெண்டு பேர்ட்டையும் நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோமா? தேசிய ஜனநாயக கூட்டணி அவங்க வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இந்த தேர்தலுக்கு இன்னும் ஒரு 10 மாதம் இருக்குது. ஆனால் இனிமேல் தான் அதில் எல்லா கருத்துக்களையும் பற்றி பேச பரிசீலிக்க முடியும்.
ஆனா வரக்கூடிய தேர்தலில் ஒருங்கிணைந்த அதிமுக சாத்தியப்படுமானே?
இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில
அதுக்கு முன்னா முயற்சி எடுப்பீங்களா? ஏற்கனவே நீங்க சொல்லியிருக்கீங்க நிறைய.
என்னை பொறுத்த மட்டும் நான் ஏற்கனவே ஆரம்ப காலத்திலிருந்தே நான் சொல்லிகிட்டு இருக்கிறது என்னென்னா, எல்லா கட்சிகளுமே ஓரணியில் வரணும். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப மோசமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எங்கே பார்த்தாலும் மது பழக்க வழக்கங்கள், மாணவர்கள் மதுவுக்கு அடிமையாகிற சூழ்நிலைகள், நவீன வகையான போதை மருந்துகள், இது தமிழ்நாட்டில் இன்றைக்கி இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் அதிகமாக நடமாடிட்டு இருக்கு. பிறகு சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண வரி, மின்சார கட்டண உயர்வு, இப்படி எதை எடுத்தாலும் மக்களுடைய சுமை நாளுக்கு நாள் அதிகமாகி போய்கொண்டே இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் எல்லாரும் ஓரணியில் வர வேண்டும் என்பதுதான்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியா வந்து இபிஎஸ், ஓபிஎஸ் அது மாதிரி சசிகலா, தினகரன் எல்லாம் ஒருங்கிணைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ஏற்கனவே
அது வந்து வரக்கூடிய தேர்தலை வந்து டிராபேக் ஆகாதா?
அதான் என்னென்னா, எங்களை பொறுத்த மட்டும் அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை. அதை பற்றி நம்ம வந்து ஒன்றும் கருத்து சொல்கிறது
இல்ல, கூட்டணியில தினகரனும் ஓபிஎஸ் வந்து தொடர்ந்துட்டு தானே இருக்காங்க.
ஏற்கனவே ஓபிஎஸ் டிடிவி தினகரன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்காங்க. இப்ப 26ல வந்து பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்த உடனே இது வந்து அவங்களுக்கு உண்டான ஸ்பேஸ் மறுபடியும் கிடைக்குமா, இல்ல அது என்ன மாதிரி நம்ம வந்து இது பண்ணிருக்கோம்?
ஆமாம், இல்லை அது குறித்து வந்து ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவங்க இருக்கிறாங்க, எங்கள் கூட இருக்கிறாங்க. இது குறித்து எல்லாமே ஒட்டுமொத்தமாக பேசி எங்களுடைய தலைமை அண்ணன் இபிஎஸ் அவர்கள் எல்லோருமே ஒருமித்த கருத்தோடு செயல்படுவார்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
அட் பிரசன்ட் அவங்க ரெண்டு பேரும் என்டிஏ கூட்டணியில இருக்காங்களா?
இருக்கிறாங்க.
இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியோட அந்த பிரச்சனைகள் சம்பந்தமா பாஜக பின்புலத்தோட செயல்படுதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கு. அதை நம்ம எப்படி சார் பார்க்கணும்?
இல்லை, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை, பொதுவாக எந்த உள்கட்சி பிரச்சனையும் அடுத்த கட்சியை தலையிடுவது அது சரியான முறையான கருத்தாக இருக்காது. அதனால் அதை பற்றி நாங்கள் ஒன்றும் கருத்து சொல்ல முடியாது.
ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்ட நிலையில தொடர்ந்து வந்து நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் வந்து அதிமுக கூட்டணி ஏற்பட்டிருக்கு.
இல்ல அவங்க பகிரங்கமா ராமதாஸ்
தொண்டர்களுக்கு அந்த விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பரவிட்டு இருக்கு.
யார் அப்படி சொல்கிறாங்க?
இல்லை, இப்போ எதிர்கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்புகள் வந்து நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் கொண்டு வராங்க அப்படின்னு
டிஎம்கே எல்லாம் வந்து நிர்பந்தத்தின் காரணமாக தான் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்திருக்காங்க, அழுத்தத்தின் காரணமாக வந்திருக்காங்க மாதிரி குற்றச்சாட்டு தொடர்ந்து வச்சுட்டு இருக்காங்க.
தொண்டர்களுக்கு அதில் விருப்பம் இல்லைங்கிற மாதிரி ஒரு
அதாவது திமுக வந்து இன்றைக்கி தோல்வி பயத்தில் இருக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் நல்லா சிந்திச்சு பார்க்கணும். தோல்வி பயத்தில் இருக்கிறனால தான் இது துரோகமான கூட்டணி. அவங்க ஏன் நம்மளை பற்றி கவலைப்படணும்? அவங்க ஸ்ட்ராங்காக இருந்தால் நம்மளை பற்றி நம்ம கூட்டணியை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நாங்கள் வந்து காங்கிரஸையோ அல்லது திமுகவையோ எந்த கட்சியை பற்றி நாங்கள் வந்து எந்த குறையும் சொல்லலை. அவங்க கூட்டணியை பற்றி நாங்கள் எந்த விதமான குறையும் சொல்லலை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் முதலமைச்சரோ எதுக்கு எங்களை பார்த்து பயந்துக்கிட்டு அந்த மாதிரி கூட்டணியை பற்றி குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
தொடர்ந்து டாஸ்மார்க் விவகாரத்துல பிஜேபி அழுத்தம் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கீங்க. அப்புறம் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல வந்து பேன் ஸ்டே கொடுத்துருக்காங்க. அது அடுத்த கட்டமா வந்து பிஜேபி சார்பா வந்து மேல்முறையீடு செய்யறதுக்கோ, இல்ல மத்திய அரசு மேல்முறையீடு செய்யறதுக்கோ, இல்ல இடி மேல்முறையீடு செய்யறதுக்கோ வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதாவது இடியை பற்றி நம்ம ஒன்றும் கருத்து சொல்ல முடியாது. இப்போ வருமான வரித்துறையோ இடியோ அது ஒரு தனி அமைப்பு. அது அவர்கள் வந்து இப்போ இன்ட்ரீம் ஸ்டே கொடுத்துருக்குறாங்க. பிறகு அந்த ஸ்டே வெக்கேட் ஆகலாம். அதுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து என்ன செய்கிறாங்கிற அது அவங்களுடைய நடவடிக்கை. அது
ஆனா கன்னட மொழி பிரச்சனையில வந்து கமலஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
முதலமைச்சர் வந்து
தமிழிசை
தமிழக அரசா? தமிழக அரசா.
கமலஹாசன் மன்னிப்பு.
அதாவது ஒவ்வொருவருக்கும் அவருடைய தாய்மொழி ரொம்ப பெரியது.